Hi hello welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நாம் அருமையான ஒரு தூதுவளை ரசம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு உள்ளே போயிட்டு பார்த்துடலாம் வாங்க. Hi hello welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நாம் தூதுவளையில் ஒரு அருமையான ஒரு ரசம் ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். மழை நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ குழந்தைகளுக்கு கூட சளி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி தூதுவளை ரசம் கொஞ்சமாக வச்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த கோல்டுலேருந்து சரியாயிடும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 10 லீஃப் அளவுக்கு தூதுவளை எடுத்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரசத்துக்கு தேவையான ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கூடவே ரசத்துக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் 10 பூண்டு பல் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக அது கூட மிளகு ஜீரகத்தை ஆட் பண்ணி ரசத்துக்கு தேவையான பூண்டு மிளகு ஜீரகத்தை மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான முறையில் மிளகு ஜீரகத்தோட பூண்டை ஆட் பண்ணி மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. இதை வந்து தேவையான புளிக்கரைசலோடு நம்ம ஆட் பண்ணிவிட்டு தூதுவளை ரசம் வைக்க ரெடி ஆகிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தக்காளி, இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தக்காளி காயாக இல்லாமல் நல்லா பழுத்த தக்காளி எடுத்து கரைச்சி விட்டுக்குங்க. ரசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். ரசம் வைக்க தேவையான கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்துச்சு. கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற அந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தூதுவளை ஆட் பண்ணிக்கலாம். தூதுவளை நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரச கரைசலை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குன்னு ஒரு டெஸ்ட்டை போட்டுட்டு தேவைப்பட்டாக்கா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மழை நாள் ஸ்டார்ட் ஆகியிருக்கிற இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த கோல்டு ப்ராப்ளம் வரும். வாரத்தில் ஒரு நாள் இதை வச்சு கொடுங்க, நல்ல எஃபெக்ட் இருக்கும். டாக்டர்கிட்ட அதிகமாக போக தேவைப்படாது. பாருங்கள், தூதுவளை ரசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா கொதிச்சு வருது. இந்த தூதுவளை ரசம் வந்து நல்லா கொதிக்க விட்டால் தான் அந்த தூதுவளையுடைய சாறு எல்லாம் ரசத்தில் இறங்கும். ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள், இந்த மழை நாள் முடிகிற வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னாக்கா சளி ப்ராப்ளம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நல்லா கொதி வந்தோடனே நம்ம சாப்பாட்டுக்கு மாற்றிடலாம் ரசத்தை. பாருங்கள், அருமையான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.